மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமானது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை வங்கள் மேலும் இப்பூமிசை என் அன்பு பாலிக்கும் மாறுகண்டின் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, பிறவி போற்றி பரவுதல்.
போற்றி பரவ
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி.
சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி.
பொங்கரவானின் பாதம் போற்றி போற்றி.
புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி.
அங்கமலத்தயனோடு மாளும் காணா
அனலுருவானின் பாதம் போற்றி போற்றி.
செங்கமலத் திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பூ
பூமேவு குழல் போற்றி, பொற்பு மிகு கருணை புலிவதனம் போற்றி.
பொற்பு மாமே
மாமேவும் மரம் வளர்க்கும் வன்மை செறி திருக்கரம் ஒன்பசம் போற்றி.
ஓமே
ஓமோய் பூமூமிலகும் ஈண்டு சிறிதும் தளரா கொங்கை போற்றி. தூமேவும் நான்மறை செஞ்சிலம்பு அளமும் அகிலாண்டு செறித்தால் போற்றி.
அகில
அணை மனத்தானை கருத்தறிந்தேன் ஒரு பானை உருவானை உங்கள் திருவை தன்னை எனக்கு வேண்டியது தானே பதமாய தன்மையானை.
தென்னாடுடைய சிவனே போற்றி. முதலில் எண்டிசை காவலர்களுக்கு எழுந்தருள் செய்க. இந்திரனே எழுந்தருள்க,
ஓம் இந்திரனே போற்றி போற்றி.
அக்னியே எழுந்தருள்க,
ஓம் அக்னியே போற்றி போற்றி.
கூற்றுவனே எழுந்தருள்க,
ஓம் கூற்றுவனே போற்றி போற்றி.
நிருதியே எழுந்தருள்க, வர்ணனே எழுந்தருள்க, வாயுவே எழுந்தருள்க,
ஓம் நிருதியே போற்றி போற்றி. ஓம் வருணனே போற்றி போற்றி. ஓம் வாயுவே போற்றி போற்றி.
குபேரனே எழுந்தருள்க, விசேரனே ஈசானனே எழுந்தருள்க,
ஓம் குபேரனே போற்றி போற்றி. ஓம் ஈசானனே போற்றி போற்றி.
நான்முகனே எழுந்தருள்க, திருமாலே எழுந்தருள்க.
ஓம் நான்முகனே போற்றி போற்றி. ஓம் திருமாலே போற்றி போற்றி. பாலிக்கும் ஆறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
பாலிக்கும் மாறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. நீர் திருவடி நீரேற்றருள்க. கொவ்வை செவ்வாய் இதழ் நீர் பருகியருள்க. உச்சி நீர் குளிர்ந்தருள்கவே. திருஞான சம்பந்தர் பாடிய ஒன்னாம் திருமுறையிலிருந்து அருள்மிகு மங்களாம்பிகை சமேத மாதேஸ்வரரே எழுந்தருள்க. குஞ்சாண்டியூர் மாரியம்மரே எழுந்தருள்க.
மாரியம்மனே போற்றி போற்றி.
கண்ணாடி மாரியம்மனே எழுந்தருள்க.
ஓம் கண்ணாடி மாரியம்மனே போற்றி போற்றி.
அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி ஆதிகேசவ பெருமாளே எழுந்தருள்க.
ஓம் ஸ்ரீதேவி பூதேவி ஆதிகேசவ பெருமாளை எழுந்தருள்க போற்றி போற்றி.
இந்த ஆலயத்தில் உள்ள பதினெட்டு சித்தர்களே எழுந்தருள்க.
பதினெட்டு சித்தர்களே போற்றி போற்றி.
கன்னிமூல கணபதியே எழுந்தருள்க.
கன்னிமூல கணபதியே போற்றி போற்றி.
மணிகண்ட சாஸ்தாவே எழுந்தருள்க.
ஓம் மணிகண்ட சாஸ்தாவே போற்றி போற்றி.
பாலமுருகனே எழுந்தருள்க.
ஓம் பாலமுருகனே போற்றி போற்றி.
சிவதுர்க்கையே எழுந்தருள்க.
ஓம் சிவதுர்க்கையே போற்றி போற்றி.
நவகிரகங்களே எழுந்தருள்க.
ஓம் நவகிரகங்களே போற்றி போற்றி.
காலபைரவரே எழுந்தருள்க.
ஓம் காலபைரவரே போற்றி போற்றி.
ஆஞ்சநேயரே எழுந்தருள்க.
ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.
அரச மரத்தடி பிள்ளையாரே எழுந்தருள்க.
ஓம் அரச மரத்தடி பிள்ளையாரே போற்றி போற்றி.
நந்திதேவரே எழுந்தருள்க.
ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றி.
நாலர் பெருமக்களே எழுந்தருள்க.
ஓம் நால்வர் பெருமக்களே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
முக்கோடி முக்கோடி தேவர்களே எழுந்தருங்க.
முப்பத்து முக்கோடி தேவர்களே போற்றி போற்றி.
கற்றாங்கிரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவின் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே பரப்பை படுத்தெங்கோ பசுவேட்டெரியோங்கோ சிறப்பர் வாழ்வில்லை சிற்றம்பலமேய இறப்பில் பெருமானை பின்தாள் சடையானை மரப்பில்லார் கண்டே மையல் தீர்வாரே மரப்பில்லார் கண்டே மையல் தீர்வாரே மையாருன் கண்ணார் மாட.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.